உங்களுக்கு 1 லேக் வந்துருது XL 100.
ஆமாம்.
அதெல்லாம் யோசிக்கும் போது சரி அப்போ why not ஈவின்னு தோணுச்சு. அதனால தான் சரி ஓகே ஈவி போகலாம் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா எனக்கு ஈவி பர்சனலாக பிடிக்கவே பிடிக்காது. நான் ஈவிக்கு ரொம்ப அகேன்ஸ்டாக ஆள். நான் ஈவி பக்கம் வருவேன் நான் நினச்சே பார்க்கல.
இல்லை, சொல்ல வேண்டியதில்லை. I can understand.
அதான் என்ன தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நான் எல்லாம் பழைய வண்டி எல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது நான் ஈவி சைடே வரக்கூடாது. என்னன்னா நான் டூ ஸ்ட்ரோக் ஓட்டுற ஆளா, அதனால ஒரு இது இருக்கும், டூ ஸ்ட்ரோக்லாம் வச்சுட்டு வந்து ஈவி வாங்கவே கூடாது அந்த மாதிரிலாம். ஆனால் அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது சரி ஓகே எல்லா வண்டியும் வச்சிருக்கேன், ஒரு ஒரு சேஞ்சுக்கு இது ஒன்று இருந்துச்சுன்னா கராஜில் அது ஒரு நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ம். கூல்.
சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு எடுத்தேன். மெயினாக யோசிச்சது பேட்டரிக்காக மட்டும்தான்.
பேட்ரி.
ஆனால் அதுவும் எனக்கு ஒன்றும் பெரிய கன்சர்னாக தெரியல. அது ஒன்றும் அப்படி பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைன்னு தோணுச்சு.
யா, இல்லை, நான் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணுறேன். நான் வந்து 2021இல் லைக் 4 இயர்ஸ் பேக் நான் வண்டி எடுக்கும் பொழுது என்னோட ஜென் 2வோட சேம் இதே 2.9 கிலோவாட் பேட்டரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்திங் லைக் 80K இருந்துச்சு. இப்போ நியூ பேட்டரியோட காஸ்ட் 50K. Over the 4 இயர்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% of the cost, 40% தான், க்ளோஸ் டு 40, 38%.